ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாங்குநேரி டோல்கேட் கிட்ட இருக்கக்கூடிய எஸ்என்ஜே ஃபுட் கோர்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட், ஃபோர் வே ஒட்டி இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் பதினெட்டு இன்னைக்கு வந்து இந்த ரெஸ்டாரண்ட் வந்து திறந்திருக்காங்க. அதாவது திருநெல்வேலியிலேருந்து ஒரு சின்ன ட்ராவல் போய் ஃபேமிலியோட வந்து ஒரு சின்ன நல்ல ஒரு இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அழகாக ஒரு ட்ராவல் பண்ணி காரில் ஒரு ட்ராவல் பண்ணி நம்ம நாங்குநேரி டோல்கேட்டுக்கு முன்னாடியே அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த எஸ்என்ஜே ஃபுட் கோர்ட்டுக்கு வரலாம். ரெஸ்டாரண்ட்டுக்கு இங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா நிறைய வசதிகள் இருக்குது. அதுவும் நான்கு வழிச்சாலையில் பயணிக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வசதிகள் நிறைய ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. மெயினாக இவங்க வந்து எஸ்என்ஜே ஃபுட் கோர்ட் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட், அப்புறம் சூப்பர் மார்க்கெட், அப்புறம் பார்த்தீங்கன்னா இவி வெஹிக்கிள்ஸ் நிறைய வந்து சார்ஜ் போடுறதுக்கான சார்ஜிங் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்ட்டி ஹால் இருக்குது, அப்புறம் லாட்ஜ் இருக்குது. இந்த மாதிரி எல்லா வசதியும் பண்ணி கொடுக்காங்க. அப்புறம் நம்ம நார்மலாக பைக்கில் போகிறவங்க நிப்பாட்டி குடிக்கிறது கூட நல்ல அழகான சின்ன டீ ஷாப் வச்சுருக்காங்க. அப்புறம் குழந்தைங்க வந்து விளையாடுற மாதிரி நிறைய பார்க் மாதிரியான ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. யானை, ஒட்டகம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் சின்னதாக ஒரு டூர் போய் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. ஓப்பனிங்குமா நிறைய பேர் வந்திருக்காங்க. நான் அவங்க நம்ம அவங்ககிட்ட போய் இதோட பற்றி எப்படி இருக்குன்னு கேட்கலாம். ஹாய் பிரதர், வணக்கம். பரணி டிவியில் வரோம் பிரதர். இந்த எஸ்என்ஜே ஃபுட் கோர்ட் எப்படி இருக்குது? இன்றைக்கி தான் ஓப்பனிங்கு, எப்படி இருக்குது? இங்கே என்னெல்லாம் அட்மாஸ்பியர் நீங்கள் பார்த்தீங்க, எப்படி இருக்குது?
ஆனால் இன்றைக்கி தான் நாங்களும் வந்திருக்கோம் ஃபஸ்ட் டைம். நல்லா தான் இருக்குது எல்லாமே, எல்லா வசதியுமே இருக்குது. எல்லோரும் வந்து சாப்பிட்டு கொஞ்சம் சேவ் பண்ணிட்டு போகலாம் அதுக்கு இடம்.
இங்கே வந்து இந்த நிறைய நான் பார்க்கும்போது குழந்தைகளுக்குலாம் நிறைய பார்க் இந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா, எப்படி இருக்குது?
அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பிள்ளைகள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸ்விம்மிங் பூல் இருக்குது, எல்லோரும் குளிக்கலாம். நல்லா நல்ல வசதி இருக்குது. நல்லா நம்ம என்ன நம்ம ஃபேமிலியாக வந்து நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது.
சூப்பர். நான் முதல்ல உங்களுக்கு சொன்ன மாதிரி தான், அதாவது ஒரு சின்ன ட்ரிப்பு எங்கேயாவது போயிட்டு அப்படி தான் நினைக்கிறேன். இவங்களும் தார் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஏதோ ஒரு சின்ன ட்ரிப்பு போய் அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஃபுட் எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸோட அப்படின்னா இந்த இடத்த சூஸ் பண்ணலாம். எங்கே புதுசாக போகலான்னு நிறைய ஆர்வமாக இருப்பீங்க நம்ம வாசகர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப ஒரு வித்தியாசமான இடமா இருக்கும். ஏன்னா அன்றைக்கி சிட்டிக்குள்ளே இருந்துட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு சின்ன ட்ராவல் வந்து நல்ல ஒரு ஃபுட் எடுத்து ஃப்ரெண்ட்ஸோட ஒரு டைம் பாஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சிறந்த இடமா இந்த ஃபுட் கோர்ட் இருக்குது. இதை நல்லா பயன்படுத்திக்கலாம்னு சொல்கிறேன். இன்னும் நிறைய உள்ளே இருக்குது, நம்ம அதை ஒவ்வொரு இடத்தையும் ஃபுல்லாக உள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா சார் தான் செந்தில்குமார், இந்த எஸ்என்ஜே ஃபுட் கோர்ட்டோட உரிமையாளர். சார்கிட்ட நம்ம வந்து இப்போ இங்கே என்னெல்லாம் ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிறத பற்றி, ஏன்னா நம்ம தான் என்ன தான் பார்த்தாலும் நமக்கான புதுமையான நிறைய விஷயங்களை இங்கே சார் கொடுத்துருக்காங்க. அதில் என்னெல்லாம் இருக்குது, மக்கள் அதை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சார்கிட்ட கேட்கலாம். சார், எங்கள் வாசகர்களுக்காக நீங்கள் சொல்லுங்கள் சார், இந்த ஃபுட் கோர்ட் மக்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்கும், என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள் சார், எவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார், என் பேர் செந்தில்குமார். இந்த எஸ்என்ஜே குரூப்போட சேர்மன் நான் தான். அதாவது நீங்கள் வந்து சிட்டி லைஃப்பில் வாழ்வீங்க, வில்லேஜ் லைஃப்பில் வாழ்வீங்க. இந்த இடம் வந்து உங்களுக்கு இந்த அட்மாஸ்பியர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஒரு இயற்கை சூழலோடு உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு அழகான fall setup, swimming pool setup, வேறு இதில் வந்து பார்த்தீங்கன்னா party hall, super market, electrical வெஹிக்கிளோட charging unit, lodge, ஒரு மினி அம்யூஸ்மெண்ட் பார்க்கு, நிறைய கார்கள் பார்க்கிங் பண்ணக்கூடிய வசதி. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய டீ ஷாப்பு, பேக்கரி ஷாப்பு, இன்னோவேட்டிவாக புதுமையான மாடலை அதே நேரத்தில் வந்து பழமையான கலாச்சாரத்தோடு பண்ணியிருக்கோம். வந்தீங்கன்னா வந்து ஒரு கவலையோடு இருப்பீங்க, டிப்ரெஷனாக இருப்பீங்க, ரொம்ப சோர்வாக இருப்பீங்க. இங்கே வந்தீங்கன்னா இங்கே water sound, falls sound, swimming pool, இந்த இயற்கையான கலாச்சாரம் உங்களை மாற்றிடும். நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் இங்கேயே நீங்கள் வாங்கிட்டு போயிடுவீங்க. இங்கே டீ ஷாப்பில், பேக்கரி ஷாப்பில் தேவையான ஸ்வீட் ஐட்டங்கள், கார வகைகளை வாங்கிடுவீங்க. உங்கள் ஃபேமிலியில் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குன்னா பார்ட்டி ஹால் இங்கேயே புக் பண்ணிட்டு போயிடலாம். இங்கே veg restaurant, non veg restaurant தனியாக நம்ம பிரித்து வேறு வச்சுருக்கோம். அதனால் வந்து ஒரு வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க நார்மலாக நான்வெஜ் ரெஸ்டாரண்ட்டு போக மாட்டாங்க. பட் இங்கே அந்த மாதிரி இருக்காது. உங்களுக்கு வந்தீங்கன்னா இங்கே தனியாக வெஜ் ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கே சாப்பிட்டு அந்த நான்வெஜ் வாடையே உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். கிச்சனும் செப்பரேட்டாக நம்ம வச்சுருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் வந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அவ்வளோ பொருளுமே நீங்கள் வாங்கிக்கலாம். வீட்டுக்கு என்னென்ன வேண்டாம், ஃபேன்சி ஐட்டம், குழந்தைங்க விளையாடக்கூடிய பொருள், மளிகை ஜாமான்கள், என்ன frozen food, ice creams, biscuits, milkery items எல்லாமே உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாமே கிடைக்கும். ஸோ ஒரே இடத்துல வந்து எல்லாமே நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டும் ரிலாக்ஸ் பண்ணிட்டும் குளிச்சுட்டு என்ன அதே நேரத்தில் வீட்டுக்கு தேவையான ஜாமானும் வாங்கிட்டு போகக்கூடிய எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் இங்கே இருக்குது. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா பெரிய கார் பார்க்கிங் இது உள்ள இருக்கு.
அதாவது சார் சொல்றத பார்த்தா ஒரு வாரத்துல ஒரு நாள் நம்ம இங்க வந்துட்டு போனோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் ஃபேமிலியோட சேர்ந்து வாங்கின மாதிரி. அதாவது வழக்கம் மளிகை ஜாமான் வாங்கினா வீட்டுல யாரோ ஒரு ஆள் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஆனா இது அப்படி இல்லை. இங்க வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிட்டு நல்ல ஒரு டின்னர் எடுத்துட்டு குழந்தைங்க கூட விளையாண்டு நல்ல குடும்பத்தோட அந்த நேரத்தை கழிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சொர்க்கமான ஒரு இடமா இது இருக்குது அப்படிங்கிறத சார் வந்து சொல்லாம சொல்றாங்க. நம்ம இந்த இடத்த எல்லாத்தையுமே ஒரு டூர் போய் நம்ம ஃபுல்லா உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.